பேசுகிறார். பொதுவாகவே சில மனிதரிடம் இந்த பண்புகள் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு மனிதர் உதவி செய்யக்கூடியவராக இருப்பார், அல்லது வசதி படைத்தவராக இருப்பார், அவரிடமிருந்து இதையேனும் எதிர்பார்க்கக்கூடியவராக இருப்பார். அவர் தவறு செய்யக்கூடிய தருணத்தில் அவரிடமிருந்து உதவி பெறக்கூடியவர் அந்த தவறை சுட்டி காட்ட மாட்டார், சங்கடப்படுவார். சுட்டி காட்ட தப்பா நினைப்பாங்களோ, இவரிடம் யார் உதவி செய்கிறாரோ அவரிடம் ஏதேனும் ஒரு தவறு இருக்கிறது என்றால் அதை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு நியாயமான மனிதன் மீதும் இருக்கு. ஆனால் சில தருணங்களில் அவர் மூலம் கிடைக்க வேண்டியது நமக்கு கிடைக்காம போயிருமோ என்ற அடிப்படையில் நமக்கு பிரியமானவர்கள் அல்லது நமக்கு தோதாக நடக்கக்கூடியவர்கள், நமக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் தவறு செய்தாலும் கூட அதை சொல்லாமல் இருக்கக்கூடிய மனப்பாங்கு சில மனிதரிடம் இருக்கிறது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தை அதை சொல்லி காட்டுகிறான் ஃபிரௌன், நீ சின்ன குழந்தையா இருக்குமோ உன்னை நான் தானே எடுத்து வளர்த்தேன், உனக்கு நான் ரொம்ப வருஷமாக உன்னை அங்கே தான் வச்சு பாதுகாத்திருந்தேன், இப்போ நீ எனக்கு எதிராக வந்து நான் கடவுள் இல்லை, உன்னுடைய இறைவன் இறைவன் கடவுள் என்று சொல்லுகிறாயே என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் எனது தர்க்கம் பண்ணுகிறான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய இறைவனை பற்றி அவர்கள் எடுத்துச் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய இரண்டு சான்றுகளை அங்கே போடுகிறார். தன்னுடைய கையை விழாப்புறத்தில் வைத்து காட்டுகிறார்கள், அது வெண்மையாக தெரிகிறது. கைத்தடியை போடுகிறார்கள், பாம்பாக மாறுகிறது. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து ஃபிரௌன் சொல்றான், நீ பெரிய சூனியக்காரனா இருப்ப போல இருக்கே, நான் உன்னை சாதாரண ஆள் நினைச்சேன், நீ சூனியக்காரர்கள்ல பெரிய சூனியக்காரனாக இருப்ப போல இருக்கே என்று சொல்லி தன்னுடைய சபையோடத்துல சொல்லி காட்டுகிறான். எல்லாரும் என்ன பண்ணுங்க, இவர் செய்யக்கூடிய சூனியத்தை பொய்ப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஊர்ல உள்ள எல்லா சூனியக்காரர்களையும் அழைச்சிட்டு வாங்க, ஒரு நாளை தேர்ந்தெடுங்க, இவருக்கும் நமக்கும் மத்தியில் என்ன பண்ணுவோம், போட்டி வைப்போம். போட்டி மூலமாக யார் உண்மை பேசுகிறார் என்பது என்னது நாம தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு என்ன பண்றான் ஃபிரௌன் சொல்றான். அப்ப அந்த சமூகத்தில் அந்த சபையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து விட்டு சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமை நம்பி யார் போறீங்களோ அவர் உங்களை உங்கள் சொந்த ஊர்ல இருந்து விரட்டி விட்டுருவார், எனவே அவர் பின்னாடி போகாதீங்க, நஷ்டவாளி ஆயிடுவீங்க அப்படின்னு என்ன பண்றாங்க அந்த பிரமுகர், முக்கியமானவர்கள், அந்த அமைச்சர் பெருமக்கள்லாம் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய ஓரிரு கொள்கையை ஏற்றுக்கொண்டால் ஃபிரௌன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்போ ஃபிரௌன் என்ன சொல்லுவான், நாடு கடத்துவான், நீ இங்கே இருக்கக்கூடாது, ஒன்று சிலுவையில் அறைவான், இல்லைன்னா மாறுகால் மாறுகை வாங்குவான், அப்படின்னது நாடு கடத்துவான். அப்போ நீங்கள் உங்கள் சொந்த ஊரை விட்டு போவதற்கான வாய்ப்பை மூசா ஏற்படுத்துகிறாரு. எனவே மூசா சொல்லக்கூடிய இந்த கொள்கை என்ன பண்ணாதீங்க, நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று என்ன பண்றாங்க அவர்கள் சொல்லுகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தாலும் என்ன பண்றாங்க, அந்த மக்களிடத்தில் இந்த சபையோடத்தில் என்ன பண்றாங்க, மீண்டும் மீண்டும் அல்லாஹ்வை பற்றி பிரச்சாரம் செய்கிறார்கள். அதற்கு பின்னால் என்னது, மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து சொல்லுகிறான், நீங்க போட்டிக்கு வாங்க, அதற்கு பின்னால் நம்ம பார்த்துக்கிறோம் என்று சொல்லிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எனது ஃபிரௌன் அனுப்பி விடுகிறான்.
ஃபிரௌன் அனுப்புனதுக்கு பின்னாடி ஃபிரௌன் என்ன பண்ணுறான்னா, ஊரில் உள்ள எல்லாத்தையும் ஆள் அனுப்பி யாரெல்லாம் கைதேர்ந்த சூனியக்காரர்களோ அவர்களெல்லாம் அழைச்சிட்டு வான்னு சொல்லி ஒரு நாளை குறிப்பிடுறாங்க. பண்டிகை நாளாக அவர்கள் பண்டிகை கொண்டாடக்கூடிய, திருவிழா கொண்டாடக்கூடிய ஒரு நாள் என்ன பண்ணுவோம், இந்த போட்டியை வைத்துக் கொள்வோம் என்று என்ன பண்ணுறான் சொல்லி அந்த நாளை தேர்ந்தெடுக்கிறான். தேர்ந்தெடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாமை வர சொல்கிறான். இதற்கு இடையில இந்த போட்டி நடைபெறக்கூடிய மத்தியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்திலும் என்ன பண்ணுறாங்க, மார்க்கத்தை எடுத்து சொல்றாங்க. எப்படி ஃபிரௌனிடத்தில் எடுத்து சொன்னார்களோ, ஃபிரௌனுடைய சபையில் எடுத்து சொன்னார்களோ, அதுபோல தன்னுடைய சமூகத்திலும் மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் அல்லாஹ் ஒருவன் தான் என்றும் அல்லாஹ் தான் நமக்கு அத்தனை விதமான அருட்கொடைகளை வழங்கி இருக்கிறான் என்ன பண்றாங்க சொல்லுகிறார்கள். அதை சில மனிதர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய கொள்கையை சில மனிதர்கள் என்ன பண்றாங்க ஏற்றுக்கொள்கிறார்கள். கரெக்டாக போட்டிக்கான நாளும் வந்து விடுகிறது. போட்டிக்கான நாள் வந்த உடனே இப்போ சூனியக்காரர்கள், ஃபிரௌன் அழைத்த சூனியக்காரர்கள்லாம் நிற்கிறாங்க. இன்னொரு புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் நிற்கிறாங்க. அப்போ அந்த சூனியக்காரர்கள்லாம் ஃபிரௌனை பார்த்து கேட்குறாங்க, நாங்கள் ஜெயிச்சுட்டா எனக்கு என்ன பரிசு தருவ அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் ஜெயிச்சு விட்டால் எங்களுக்கு என்ன பரிசு தருவ அப்படின்னது ஃபிரௌனிடத்தில் கேட்கும் பொழுது ஃபிரௌன் சொல்லுவான், பரிசு என்ன பெரிய பரிசு, உங்களுக்கு பரிசும் உண்டு, நம்முடைய சபையில் நீங்கள் தான் நெருக்கமானவர். ஏன் எனக்கு சப்போர்ட்டாக நீங்கள் என்னுடைய கொள்கையை உயிர்ப்பிக்கிறீங்கல்ல, எனக்கு வெற்றியை தேடுகிறேன். சூனியக்காரருடைய வெற்றி என்பது யாருடைய வெற்றி? ஃபிரௌனுடைய வெற்றி. அதனால ஃபிரௌன் என்ன சொல்றான், பரிசு என்ன பரிசு, பரிசு கூலி எல்லாம் உண்டு, அதோடு சேர்த்து நம்ம சபையில் நீங்கள் தான் நெருக்கமானவர்கள், உங்களுக்கு என்ன கேட்டால் என்னது கிடைக்கும் என்பதாக ஃபிரௌன் அவர்களுக்கு மத்தியில் என்னது ஆசை வார்த்தையை காட்டுகிறான். அப்போ ஆசை வார்த்தையை காட்டினோடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. ஃபிரௌனுடைய அந்த சூனியக்காரர்கள் என்னது எல்லாமே ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்க இருக்கிறாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா இவர்கள் பேசுகிறார்கள். யாரு? சூனியக்காரர். காலையா மூசா, மூசாவே, இம்மா அன் துல்கிய, நீ உன்னுடைய கம்பை நீ போடுகிறாயா, உன்னுடைய வித்தை என்னது நீ போடுகிறாயா, வ இம்மா அன் நக்கூன நஹ்னுல் முல்கின், அல்லது நாங்கள் போடட்டுமா? எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, கைத்தடி கயிறு அப்படிங்கிற மாதிரி என்னது எல்லாமே கையில் வச்சிருக்கிறாங்க. நீ ஆரம்பிக்கிறியா அல்லது நாங்கள் ஆரம்பிக்கட்டுமா என்பதாக என்னது மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சூனியக்காரர்கள் கேட்குறாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்களே போடுங்கள் அப்படிங்கிறாங்க. முதல்ல என்னது நீங்களே போடுங்கள் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே அவர்கள் தங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த சூனியக்காரர்கள் தங்கள் கையில் இருக்கக்கூடிய கைத்தடிகள் கயிறுகள் எதை வைத்திருந்தார்களோ அதையெல்லாம் என்ன பண்ணுறாங்க போடுனா அது பாம்பு போல சீறுகிறது. பாம்பு போல அப்படி என்னது அப்படின்னு ஒரு நெளிகிறது, ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. அல்லாஹ் தஆலா அதை சொல்லும் பொழுது அதை பார்த்தவுடன் சபையில் இருக்கக்கூடிய மக்களுடைய உள்ளத்தில் என்னது ஒரு அச்சம் வரக்கூடிய அளவுக்கு என்னது இருக்கிறத பார்க்கிறோம். அல்கு சகரு ஐனுன் நாஸ் வஸ்தர்ஹபுஹும் வஜாம் பிசிகிரின் அலி. அவர்கள் அந்த விட்டையை போட்ட உடனே மக்களுடைய கண்களை தன் பக்கம் வயப்படுத்தினார்கள்.
அவர்களுடைய உள்ளத்தில் அச்சத்தை ஏற்படுத்தினார்கள். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். கண்கட்டு வித்தை நம்ம சொல்லுவோம்ல, பிளாக் மேஜிக்னு ஒன்று சொல்லுவாங்க. தந்திரம் தான். என்னது, நம்ம செய்யக்கூடியதை இருப்பதை இல்லாத மாதிரி காட்டுவது, இல்லாததை இருப்பது மாதிரி காட்டுவது. ஒரு பெரிய யானையை நிப்பாட்டி வச்சிருப்பான், இப்போ டக்குன்னு பாருங்க யானை மறைஞ்சிருன்னு சொல்லுவோம். நம்ம பார்த்தோம்னா யானை இருக்காது, யானை அங்கே தான் இருக்கும், நம்முடைய கண்களுக்கு அது தெரியாது. அதுதான் என்னது, இவர்கள் மேஜிக் செய்யக்கூடிய வித்தைக்காரனுடைய திறமை. நம்முடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே கண்களை அவனுடைய செயலின் மூலமாக வசப்படுத்தி விடுவான். நாம் பார்க்கக்கூடிய காட்சி உண்மை இல்லாது, ஆனால் உண்மை இல்லாததை உண்மை போன்று என்னது நம்முடைய கண்கள் நம்முடைய மூளைக்கு தகவலை சொல்லிடும். அந்த அளவு பார்த்தா ஆமா உண்மை அப்படின்பான். தொப்பி எடுத்து தொப்பிக்கிலிருந்து டக்கு என்ன பண்ணுவான், புறா எடுத்து விடுவான். ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான், ஒரு பெரிய கட்டில்களை உள்ள வச்சு ரம்பத்தை வச்சு அறுக்கிற மாதிரி காட்டுவான். அறுத்ததுக்கு பின்னாடி எந்திரிச்சு வரணும்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க, உயிரோடு எந்திரிச்சு வருவாங்க. இது எல்லாமே டெக்னிக், தந்திரம் தான். கற்றுக்கொண்டால் என்னது இதையெல்லாம் செய்ய முடியும். அப்ப இது மாதிரி அவர்கள் போட்ட உடனே அப்படியே ஒரு என்னது சீருது, பாம்பு சீர்ற மாதிரி என்னது நெளிகிறது. அது மக்களுடைய கண்களை வசப்படுத்துது. உண்மைதான் நினைக்கிற அளவுக்கு என்னது கண்ணை வசப்படுத்துகிறது. கண்கட்டு வித்தை அப்படின்னு அடிப்படையில் உள்ளத்துல அச்சத்தை ஏற்படுத்தும். அம்மாடி இது என்ன சாதாரண விஷயமா தெரியலையே, ஒரு கம்பை போட்டாங்க, கயிறை போட்டாங்க, பாம்பு மாதிரி இருக்குது அப்படின்னு மக்கள் பயப்படக்கூடிய அளவுக்கு என்னது அந்த ரெண்டு விஷயங்களை என்னது இந்த சூனியக்காரர்கள் தங்களுடைய வித்தைகளை போட்டவுடன் மக்களுக்கு மத்தியில் என்னது அது இந்த ரெண்டு விஷயத்தை என்னது ஏற்படுத்தி விடுகிறது. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தா அவங்களும் பயப்படுறாங்க. மக்களுக்கு எப்படி பயத்தை ஏற்படுத்துச்சோ, அவங்களுடைய கண்களை எப்படி அது கட்டுச்சோ, அது மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறான். ஏற்கனவே நல்லா ட்ரைனிங் கொடுத்துருப்பான். ஏற்கனவே என்னது கைத்தடியை வச்சு என்ன பண்ணுறான், அல்லாஹ் தாலா இது என்னன்னு கேட்டு என்னது ட்ரையல் பண்ணியிருக்கான். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்னது ஏற்கனவே ஃபிரௌன்ட்ட போய் கைத்தடியை போட்டு பாம்பா ஆச்சு. இப்போ இவங்க போட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு விதமாக என்னது ஒரு பயம் ஏற்படுகிறது. என்னடா ஒரு வித்தியாசமா இப்படிலாம் வருது அப்படின்னது நினைக்கிறான். அப்படி நினைச்ச உடனே அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொல்றான், மூசாவே பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு, லா யுஃப்லிஹு சாஹிரு ஹைஃபுவதா, போட்டிக்கு வரும் பொழுது சூனியக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா மூசாவுக்கு சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் நிற்கிறாங்க முன்னாடி சூனியக்காரர்கள் போட்ட வித்தை என்னது அப்படியே மாய்மாலங்கள் ஜாலங்கள் என்னது காட்டி கொண்டிருக்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மனிதர் என்ற அடிப்படையில் அதை பார்த்த உடனே பயப்படுறாங்க. பயந்த உடனே அல்லாஹ் தாலா டக்குன்னு வகி அனுப்பிடுறான், மூசாவே பயப்படாத, உனக்கு முன்னாடி அவங்க ஜெயிக்க முடியாது. இந்த சூனியக்காரர்கள் போட்டிக்கு வந்திருக்கிறாங்களே, போட்டிக்கு வரும் பொழுது அவர்களால் வெற்றி பெறவே முடியாது என்று என்ன பண்றான் அல்லாஹ் தாலா அழுத்தம் திருத்தமா சொல்றான். ஏன்? சூனியம்னாலே ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். சூனியம்ங்கிற வார்த்தை என்ன பொருள்?
சூனியம்னு என்ன? சூனியம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த உலகமே எனக்கு சூனியம் ஆச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சிகிருன்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இதுக்கு பேர் என்னது? சிகிர். சிகிருன்னா கண்களை வசப்படுத்துதுன்னு அர்த்தம். பார்த்து கொண்டே தான் இருப்போம். நம்ம பார்க்குற காட்சி உண்மை நினைப்போம், அந்த காட்சியே இருக்காது. நமக்கு முன்னால் பார்க்கக்கூடிய காட்சி காணொலி இருக்குல்ல, ரோட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது நல்ல வெயில் காலம், இப்போ கோடை காலத்துடைய ஆரம்பத்தில் இருக்கிறோம். நீங்கள் ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருங்க, கொஞ்சம் தூரத்தில் என்னது தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும், கிட்ட போய் பார்த்தா இருக்காது. உண்மையிலே காட்சி உண்மையா? காட்சி உண்மை கிடையாது. நம்முடைய கண்களுக்கு பொய் தோற்றத்தை போலி தோற்றத்தை தருகிறது. அல்லாஹ்வும் சிகிருக்கு என்ன அர்த்தம் சொல்றான்னா பொய் தோற்றம், கண்களை வயப்படுத்துதல் அப்படின்னு என்ன பண்றான் அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப இவங்க செய்யறாங்க. இவங்க செய்யறது மூசா அலைஹிஸ்ஸலாம் பயத்தை ஏற்படுத்துறது. அல்லாஹ் சொல்றான், கவலைப்படாத, அவங்க போட்டி வரும்போது வெற்றி பெற மாட்டாங்க, நீ தைரியம் என்னது, உன்னுடைய கைத்தடியை போடு அப்படின்னு உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய கைத்தடி என்ன பண்றாங்க, எடுத்து போடுகிறார். கைத்தடி எடுத்து போட்டா அது உண்மையில என்னவாயிடுச்சுன்னா பாம்பாக மாறி. இவங்க போட்டது மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் போட்டது எப்படி இருக்கு? உண்மையிலே பாம்பாக மாறுகிறது. பாம்பாக மாறினதுக்கு பின்னாடி அவங்க எதெல்லாம் போட்டாங்களோ அதையெல்லாம் அது விழுங்கிடுச்சு. எதெல்லாம் போட்டாங்களோ அது எல்லாத்தையும் விழுங்கின உடனே இதை பார்த்து கொண்டிருந்த சூனியக்காரர்கள் சட்டுன்னு என்ன பண்றாங்க, சஜிதாவில் விழுந்துடுறாங்க. பாம்பின் கால் பாம்பரி. பொய் பேசுறவனுக்கு யாரெல்லாம் பொய் பேசுறான்னு தெரியும், திருடனுக்கு யாரெல்லாம் திருடன்னு தெரியும், ஏமாத்துறவனுக்கு யாரெல்லாம் ஏமாத்துறான்னு தெரியும். தெரியுமா இல்லையா? அது மாதிரி இவங்க செய்யறது பொய்ன்னு யாருக்கு தெரியும்? சூனியக்காரர்கள் தெரியும். நம்ம வந்து என்ன பண்றோம், மக்களை வசப்படுத்துறோம், கண்கட்டு வித்தை செய்யறோம். ஆனால் மூசா செஞ்சது கண்கட்டு வித்தை இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். நம்மள மாதிரி இல்லையே, இது உண்மையிலே என்னவா இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது என்று சொல்லி உடனே சஜிதாவில் விழுந்த உடனே ஃபஉல்கிய சஹரத்து சுஜ்ஜதன் காலு ஆமன்னா பிரப்பி ஹாரூன வ மூசா. அவர்கள் உடனே சஜிதாவில் விழுந்து விட்டு மூசா மற்றும் ஹாரூனுடைய இறைவனை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் அப்படிங்கிறான். யாரை கொண்டு வந்து நிப்பாட்டி யாருக்கு எதிராக மாத்திர நினைச்சா, மூசா அலைஹிஸ்ஸலாம் எதிராக கொண்டு வந்து நிப்பாட்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய செய்தி பொய், நான் தான் உங்கள் கடவுள் நிரூபிப்பதற்கு அவன் ஏற்பாடு செஞ்சு வைத்த ஆட்களே இந்த செய்தியை பார்த்து விட்டு இந்த உண்மையை அல்லாஹ்வுடைய அற்புதத்தை பார்த்த உடனே சொல்லிட்டாங்க, இது அற்புதம், நாம செஞ்சது பொய், ஏமாத்துறது. அப்ப அற்புதத்தை அவர் கண்ணால் பார்த்த உடனே என்ன பண்ணாங்க, சட்டுன்னு கீழே விழுந்து நாங்கள் மூசாவுடைய ஹாரூனுடைய இறைவனை ஏற்றுக்கொண்டோம் என்று என்ன பண்றாங்க, உடனே அல்லாஹ்விடத்தில் எனது முஸ்லீமாக அவர்கள் மாறுகிறார். ஃபிரௌன் கேட்கிறான், நான் உங்களுக்கு அனுமதி தர்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு கட்டுப்படுறீங்களோ? நான் அனுமதி தானே, நான் தானே கடவுள், நான் தானே உங்களுக்கு சொல்லணும், இதை செய்ய, இதை செய்யக்கூடாது, இதை நம்ப, இதை நம்பக்கூடாது, உங்களுக்கு நான் தான் சொல்லணும். நீங்க என்ன அவருக்கு முந்தி கொண்டு என்னுடன் அனுமதி கேட்காம, சபையில நான் மன்னராக உட்கார்ந்துருக்கிறேன், ஏன்ட்ட அனுமதி கேட்காம மூசாவுடைய கொள்கையை எப்படி ஏத்துக்கிறீங்க?
அப்படி என்ன பண்றான், கடுமையாக பேசிவிட்டு நான் உங்களை என்ன செஞ்சிருவேன் தெரியுமா, மாறுகாய் மாறுகை வாங்கி விடுவேன் அப்படிங்கிறான். என்ன தண்டனை சொல்றான்? இந்த பக்கம் ஒரு கை, இந்த பக்கம் ஒரு கால், ரெண்டு பக்கம் எடுத்தா கூட ஏதாவது ஒரு பக்கம் நடந்து ஏதாவது ஊர்ந்து ஊண்டி நடந்துட முடியும். மாறி மாறி நடந்தால் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு வலது பக்கம் கையை எடுத்தா இடது பக்கம் கால் எடுக்கிறது, இடது பக்கம் கையை எடுத்தா வலது பக்கம் கால் எடுக்கிறது, ஒண்ணுமே செய்ய முடியாது. நடைப்பிணமாக என்னது மனிதர்கள் மாறி விடுவாங்க. அப்ப அவன் சொல்றான், மாறுகால் மாறுகை வாங்கிடுவேன், அத்தனை பேரை சிலுவையில ஏற்றி என்ன பண்ணுவேன், கொலை செய்து விடுவேன். என்ன நான் சொல்றதுக்கு முன்னாடி மூசாவுடைய கடவுளை நீங்க நம்புவீங்களோ அப்படி என்ன பண்றாங்க, மூசா அலைஹிஸ்லாமுக்கு எதிராக சூனியக்காரர்களை பார்த்து என்ன பண்றான் ஃபிர்அவுன் என்னது கடுமையாக பேசுறான். அப்ப அவங்க சொல்றாங்க, நீ என்னது என்ன வேணா சொல்லிக்கோ, எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை. எந்த அளவுக்கு அவர்கள் சொல்லுகிறான்னா, அக்லிமா அந்த காலி, நீ சொல்ல வேண்டிய தீர்ப்பை சொல்லிக்கோ, எங்களை கொல்லதானே போறான், சிலுவையில் அறைய போறோம்னு சொல்லிட்டு அரைஞ்சுக்க, மாறுகால் மார்கை வாங்க போறல வாங்கிக்கோ. இன்னமா தக்லி ஹாதி ஹயாத்து துன்யா, நீ வழங்கக்கூடிய தீர்ப்பு இந்த உலகத்துல தான் போடா அப்படிங்கிறான். இந்த உலகத்துல தானே தீர்ப்பு வழங்கின, அப்புறம் என்ன அர்த்தம், மறுமையில அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான், அங்க உன்னால் நிற்க முடியுமா? அல்லாஹ்வுடைய தீர்ப்பு நாளில் அல்லாஹ் மாத்திரமே அதிபதியா நிற்பானே, அங்க நீ என்ன பண்ணுவ, இங்க எங்களை கொலை செய்ய வேண்டும் என்று நீ தீர்ப்பளிக்கிறாய், தீர்ப்பளிப்பதை நீ தீர்ப்பளிச்சுக்கோ, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை என்று என்ன பண்றாங்க சூனியக்காரர்கள் சொல்லுகிறாங்க. யோசிச்சு பாருங்க, இஸ்லாம் அப்பதான் உள்ள நுழையுது. இதுதான் இஸ்லாத்துடைய மிக முக்கியமான அடிப்படை அம்சமான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். உள்ளத்துக்குள்ள இஸ்லாம் நுழைஞ்சிருச்சுன்னா அது குறு குருன்னு இருக்கும். ஏன்னா நம்மெல்லாம் பாரம்பரியமா இருக்கிறனால நமக்கு அதை பற்றி பெரிய அளவுக்கு என்னது தெரியாது. புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் கொள்கையை விளங்கி இஸ்லாத்திற்கு வந்த மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, சிலாகித்து சொல்லுவாங்க. இவங்களுக்கு அப்பதான் இஸ்லாம் உள்ள நுழையுது. அற்புதத்தை பார்த்த உடனே சொல்றாங்க, இது பொய் இல்லை, இது அற்புதம். அப்படி என்றால் மூசா யாரு? உண்மையிலே நபி. அப்ப மூசா நபி என்றால் மூசா சொல்லக்கூடிய இறைவன் அவர் உண்மையானவன் என்றவுடன் அவர்கள் என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். உங்களை கொலை செஞ்சிருவேன்னு உடனே ஃபிரௌன் மிரட்டுறான், நீ செய்யறதை செஞ்சுக்க, நீ இங்க தானே தீர்ப்பு சொல்லுவ, மறுமையில் உன்னால் என்ன செய்ய முடியும் என்று என்ன பண்றாங்க சூனியக்காரர்கள் யாரிடம் வாதம் புரியுறாங்க, தன்னை கடவுள் என்று சொல்லக்கூடிய ஃபிரௌனிடத்தில் என்ன பண்றாங்க அவர்கள் வாதம் புரிகிறார்கள். நீங்கள் இறைவனை, எங்கள் இறைவன் எங்களை மன்னிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பி இதை ஏற்றுக்கொள்கிறோங்கிறாங்க. நாங்கள் செஞ்சது தப்புங்கிறான். சூனியம்னு பொய்யான ஒரு கலையை வச்சு ஏமாத்திக்கிட்டு இருந்தோம் இத்தனை நாள், இது உண்மையிலே பொய். அப்பதான் உண்மையை சொல்றான், சூனியங்கிறது என்னது? பொய். இதை வைத்து மக்களை நாங்கள் என்ன பண்றோம், ஏமாற்றி கொண்டிருந்தோம். அல்லாஹ் எங்களுக்கு அந்த விஷயத்தில் தண்டனை அளித்து விடுவான் என்று நாங்கள் பயந்து எங்கள் இறைவன் எங்களை மன்னிக்க வேண்டும் என்று என்ன பண்றோம், நாங்கள் இந்த மார்க்கத்தில் என்னது ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு என்ன பண்றாங்க சூனியக்காரர்கள் சொல்கிறார். சாதாரண விஷயமா உள்ளத்தில் அவ்வளவு ஆழமாக போகிறது. அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பார்க்கக்கூடிய தருணத்தில் யாருடைய உள்ளத்தை அல்லாஹ் மாற்றுகிறான் இல்லையா?
ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, மனிதர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் உள்ளதுதான். நாடிய வகையில திருப்பி அல்லாஹ் தாலாவுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால அல்லாஹ்விடத்து கேளுங்க, பிரார்த்தனை கேளுங்க. யா முகல்லிபல் குலூபி சப்பித் அலா தீனிக், என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலை பெறச் செய்வாய்ன்னு அல்லாஹ்ட்ட கேளுங்க. எப்ப வேணா அல்லாஹ் மாற்றிடும். ரெண்டு பேரும் அநியாயக்காரர்கள், சூனியக்காரர்களும் இறை மறுப்பாளர்கள், ஃபிரௌனும் இறை மறுப்பாளர்கள். ரெண்டு பேருக்கு மத்தியில தான் அத்தாட்சியை மூசா அலைஹிஸ்ஸலாம் போடுறாங்க. இவருடைய உள்ளத்தை அது என்னது ஈர்த்து விடுகிறது. ஃபிரௌன் என்ன பண்றான், ஆணவக்காரனாக என்ன பண்றான், மாறி விடுகிறான். அதற்கு பின்னாடி ஃபிரௌனுக்கு கோபம் வருது. நமக்கு முன்னாடியே மூசா சொன்னதை ஏற்றுக்கிட்டாங்களா, மூசா உன்னை விட மாட்டேன், உன்னை கொலை செஞ்சிருவேன். கோபம் யார் மேல வருது? மூசா அலைஹிஸ்ஸலாம் மேல வருது. மூசாவே உன்னை நான் கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு என்ன பண்றான், அவன் மிரட்டுகிறான். மிரட்டுற உடனே அந்த சபையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரமுகர், பெரிய பெரிய அமைச்சர் பெருமக்கள் வச்சுங்க, அதுல ஒரு ஆள் சட்டுன்னு எந்திரிக்கிறார். அவர் யாருன்னா, இவ்வளவு நேரம் வந்து உள்ளத்துக்குள்ள அவர் இஸ்லாத்தை வச்சிருக்கிறார், யாருக்குமே தெரியாது. ஃபிரௌனுடைய சபையிலே இருக்கிறாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது என்ன தெரியாது, ஃபிரௌனுக்கே தெரியாது. அவர் இறை மறுப்பாளர் மாதிரி என்ன பண்றாரு, அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு. மூசாவே உன்னை கொலை செஞ்சிருவேன்னு சொல்லி ஃபிரௌன் சொன்ன உடனே அவர் உடனே சட்டுன்னு எந்திரிக்கிறார். அல்லாஹ் தஆலா அவரை குறித்து எப்படி சொல்றான்னா, உள்ளத்தில் நம்பிக்கையை மறைத்து கொண்டிருந்த ஒருவர் எழுந்தார். எழுந்து ஃபிரௌனை பார்த்து கேட்கிறார். ஃபிரௌன் கீழே அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு ஆள், அல்லாஹ் ஒருவன் தான் சொன்னதுக்கா நீ அவரை கொலை பண்ண போற? என்ன சொன்னார்? தப்பா சொன்னாரு? என்ன உனக்கு தவறான விஷயங்களை சொன்னாரு? அல்லாஹ் ஒருவன் தானே சொன்னாரு, அதை ஏத்துக்க ஏத்துக்காம போ, அவரையே நீ கொலை செய்ய முற்படுகிறாய் என்று என்ன பண்றாங்க, அவர் என்ன பண்றாரு சொல்லிவிட்டு, இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போனால் உங்கள் விஷயத்தில் இறைவனுடைய தண்டனை பற்றி நான் பயப்படுகிறேன். அல்லாஹ் தாலா எப்படி நூஹுடைய சமூகத்தை அழித்தானோ, அவர் சொல்லி காட்டுறார், அல்லாஹ் தாலா நூஹுடைய சமூகத்தை எப்படி அழித்தானோ, ஆது சமூகத்தை எப்படி அழித்தானோ, சமூது சமூகத்தை எப்படி அழித்தானோ, அதுபோல உங்களை அழித்து விடுவான் என்று நான் பயப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பார்த்து சொல்றார். மக்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லா மக்கள் என்னது திரண்டு இருக்கிறான், மன்னர் இருக்கிறான், அமைச்சர் இருக்கிறான், மக்கள் இருக்கிறான். மக்களை பார்த்து சொல்றாங்க, மூசா சொல்லக்கூடிய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுக்கு முன்னாடி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு மத்தியிலே மார்க்கத்தை வந்து சொன்னார் தானே, அவர் சொல்லும் பொழுது அவர் வாழக்கூடிய காலத்திலெல்லாம் அவர் சொன்னதை பொய்ப்படுத்தினீர்கள். அவர் இறந்த உடனே ஆஹா ஓஹோ என்று நீங்கள் புகழ்ந்தீர்கள். அல்லாஹ் பனு இஸ்ரவேலுடைய குணத்தை பற்றி இங்கே அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், அந்த மனிதர் மூலமா சொல்றான். யூசுப் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி வந்தாரு, அவர் தூது செய்தியை சொல்லும் பொழுது மறுத்தீங்க, அவர் வாழ்ற காலம் வரைக்கும் அவர் கொள்கையை ஏற்காம இருந்தீங்க, அவரை பொய்ப்படுத்துனீங்க. அவர் இறந்த உடனே அவர் என்ன பண்றீங்க, நீங்க புகழ்கிறீங்களே, இது என்ன மாதிரியான விஷயம்? இதை நீங்கள் செய்யக்கூடாது. மூசாவுடைய இறைவனை நான் நம்பிக்கை கொண்டது போல என்னது நீங்களும் நம்பிக்கை கொள்ளுங்கள் அப்படின்னு என்ன பண்றாங்க. அவர் அந்த இடத்துல என்னது அந்த அவ்வளவு பெரிய சபையில் என்ன பண்றாரு சொல்லி காட்டினோடனே ஃபிரௌன் என்ன பண்றான்னா, சரி இந்த சமயத்தில் ஒன்றும் செய்ய வேணாம், ஏன்னா தமக்கு கீழே இருக்கக்கூடிய ஆட்கள் என்னது இப்படிலாம் பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னே அவரை விட்டுறான். சரி விட்டுருங்க அப்படின்னு என்ன பண்ணிடுறாரு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவன் என்ன பண்றான் விடுகிறான். விட்டுட்டு மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அவர்களுக்கு எதிராக சதி திட்டம் தீட்டுறான். மூசா அலைஹிஸ்ஸலாம என்னவெல்லாம் நாம செய்யலாம் அப்படின்னு என்ன பண்றான் இவன் திட்டம் தீட்டி கொண்டிருக்கிறான். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு மத்தியிலே மீதமுள்ள 7 சான்றுகளை ஒன்றன் பின் ஒன்றாக வெளியிடுகிறான். ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான்? அரசர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார், மக்களில் பலர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார், சிலர் தான் ஏற்றுக்கொள்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிலர் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் கொள்ளக்கூடிய கொள்கையை ஏற்றுக்கொள்றாங்க. ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான்னா ஃபிரௌன் ஏதாவது செஞ்சிருவான், ஃபிரௌன் நம்மளை சிலுவையில் அறைஞ்சிருவான் அல்லது நம்மளை கொலை செய்து விடுவான் என்று பயந்து கொண்டு என்ன பண்றாங்க மக்கள் ஏற்க மறுக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சபையை விட்டு வந்து விடுகிறார்கள். அல்லாஹ் தஆலா அந்த மக்களுக்கு படிப்பினையாக அவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பாக ஒன்றன் பின் ஒன்றாக என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா 7 விதமான சான்றுகளை அனுப்புகிறான். இன்ஷா அல்லாஹ் அதை நாளை தினம் பார்ப்போம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.